ஒருவருக்கு எது பெரியது? நான் பல இடங்களில் கேட்டிருக்கிறேன், 30 ஆண்டு காலமாக கேட்கிறேன். யாருங்க பெரியவங்க? யார் பெரியவங்க? படிச்சவங்களாம் பெரியவங்களா சார்? படிச்சவங்க பெரியவங்களா? இல்லைங்கிறாங்க ஒரு அம்மா. அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், யார் பெரியவர்? யாரை கேட்டாலும் வாயில வர வார்த்தை வருது, என் புள்ள பெரிய ஆளா வரணும். அப்படின்னா என்ன? யாருக்குமே விளக்கம் தெரிவதில்லை. நான் சொல்லட்டுமா? உங்கள் குழந்தையினால் உங்களால் 4 பேருக்கு நன்மை நடக்கிறதா? நீங்கள் தான் இந்த சமுதாயத்தில் பெரிய ஆள். அந்த நோக்கத்தோடு நாம் இயங்குகிறோமா? நான் ரொம்ப பெரிய விஷயத்தை ரொம்ப சாதாரணமா சொல்றேன். பலர் நம்மில் இருக்கக்கூடிய பல பேருக்கு இது புரிவதே இல்லை. நான் 2 கேள்வியை இந்த மன்றத்தில் வைக்கிறேன். வீட்டில போய் இந்த 2 கேள்வி, இந்த சகோதரி சொன்ன இந்த 2 கேள்வியை மீளாய்வு செய்யுங்கள். உலகத்தில் எது பெரியது என்று நீங்கள் ஒருவேளை கண்டுகொள்ளக்கூடும். நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? Find out the answer. Youth நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், ஆண்கள் இருக்கிறீர்கள், முதியவர்கள் இருக்கிறீர்கள், குழந்தைகள் இருக்கிறீர்கள். நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? இதோ நான் இங்கே இருக்க விரும்புகிறேன், இதோ நான் இங்கே இருக்கிறேன், நான் இந்த மேடையில் நின்று பேச வேண்டும் என்று நினைக்கிறேன், இதோ நான் இங்கே இருக்கிறேன். நீங்கள் இந்த மேடையில் நின்று உட்கார்ந்து பேச்சை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். நீங்கள் எங்கே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் என்கிறேன் நான். முதல் கேள்வி, நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? இந்த தெளிவு நமக்கு வந்துவிட்டால் மிகப்பெரிய விஷயங்கள் நம் கையில் அகப்பட்டுவிடும். கையில் அகப்படும் விளக்கு என்கிறான் அறிவை பாரதி. நம் கையில் அகப்படும் விளக்கு எது? நான் இரண்டாவது கேள்வியை வைக்கிறேன். இன்றைக்கு புத்தாண்டு, இன்றைக்கு யோசித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது நமக்கு ரொம்ப அழகாக இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய வாழ்நாட்களால் ஆன வரம். இந்த வரத்தை அனுபவிக்கக்கூடிய நாம் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம்? என்ன காரணத்திற்காக உங்களை நான் நினைத்துக் கொள்ள வேண்டும்? ஒரு சிக்னேச்சர் போட்டுடுங்களேன், அதற்கான வேலையை இன்றிலிருந்து தொடங்குங்களேன். ஒன்னும் இல்லைங்க, நான் ஒரு கூட்டத்திற்கு போறேன், உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். கூட்டத்திற்கு சென்று பேசினால் புகழ் கிடைக்கும், அனுபவங்கள் கிடைக்கும், செல்வாக்கு பெருகும். ஆனால் பேசக்கூடியவர்களை விட பயனாளிகள் கேட்பவர்கள்தான். கேட்பவர்களுக்கு கிடைப்பது போல் அனுபவமும் அறிவு தேடலும் பேசுகின்றவர்களுக்கு கிடைத்து விடுவது இல்லை. கேட்கக்கூடிய வரம் பெற்றவர்கள்.